Friends, welcome back to yummy recipes. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான healthy யான கோதுமை பிஸ்கெட்ஸு. இந்த கோதுமை பிஸ்கெட்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், தெரிஞ்ச ரெசிபி தான். இந்த சிப்ஸ் வந்து நம்ம பண்ணும்போது நிறைய பேர் பண்ணும்போது ஆயில் வந்து நிறையா நிறையாவே ஒட்டி நல்லா இழுத்துரும். அந்த ஆயில் இழுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன டிப்ஸ் இதில் யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி நல்லா ஷைனிங் வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது இந்த வீடியோ கிளியராக பார்க்கலாம். நார்மலாக நிறைய பேர் வந்து மைதா மாவில் செய்வாங்க. இந்த மைதா மாவில் செய்யும்போது நல்லா ஷைனிங்காக நல்லா வெள்ளையாக தெரியும். ஆனால் இதே அதே ரெசிபி கோதுமை மாவு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் குறையாது, அதே மாதிரி ஷைனிங்கும் நல்லா ஷைனிங்கோடு வரும். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல ஹாஃப் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நீங்கள் சில்லி பவுடர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து கருப்பு சீரகம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கலோஞ்சின்னு சொல்லுவாங்க. கருப்பாக இருக்கும், சீரகம் தான் சொல்லுவாங்க. இது நம்ம கடையில் கேட்டாலுமே கருப்பு சீரகம்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. இது போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லா கூடி வரும். இது கண்டிப்பாக போட்டு பாருங்கள், கண்டிப்பாக கடிக்கும். கடிக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடிச்சிரும். கருப்பு சீரகம் இல்லைன்னா கலோஞ்சின்னு கேட்கலாம். இது ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நெய்யினால் நமக்கு இது வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் இது நார்மலாக கோதுமை மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஆயில் விட்டுருங்க. ஏன்னா நிறையா தண்ணி ஊ ஒட்டுக்கா ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா ரொம்ப சாஃப்டாக வந்துடும். நம்மளுக்கு மாவு குக்கி பிஸ்கெட்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வராது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இது சப்பாத்தி ரோல் பண்ணுற மாதிரி பண்ணணும். அங்கே வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மா இந்த மாவு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு. தண்ணி வந்து நிறைய பேர் ஒட்டுக்க ஊற்றிடுவாங்க. அப்படி ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி சாஃப்ட் டோ பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது வந்து சிலிக்கான் மேட்டு, ரோட்டி மேட்டுன்னு கூட சொல்லுவாங்க, எப்படின்னாலும் கூப்பிடலாம். இது நம்ம கீழே போட்டிங்கன்னா மூவ் ஆகவே ஆகாது, அப்படியே ஒட்டிரும். நீங்கள் சப்பாத்தி செய்யலாம், அதே மாதிரி பூரி செஞ்சுக்கலாம், அதே மாதிரி இந்த மாதிரி பிஸ்கெட்ஸு சிப்ஸு எது வேணுன்னா செஞ்சுக்கலாம். ரொம்ப சா இது வந்து நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். நார்மலாக எங்களுக்கு மொ நிறைய பேர் வந்து முக்கால் போடுவாங்க, இல்லைன்னா சின்ன ரோட்டி மேக்கரி இருக்கும், அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் ஒரு two hundred two hundred twenty rupees அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வெளி கடையில் தான் வாங்கினேன். நான் எனக்கு வந்து நல்லா பர்ஃபெக்டாக க கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நம்ம சப்பாத்தி ரோல் மாதிரி நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஒரு டிப் இருக்குது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து இது எடுக்க முடியாது, இந்த மாதிரி கட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா எடுக்க முடியாது வெளியே. அது எடுக்கிறதுக்கு சின்ன டிப் யூஸ் பண்ணலாம். ஒரு நூல், நம்ம தைக்கிற நூல் இருக்கும் இல்லைங்களா, அந்த தைக்கிற நூல் கையில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு அந்த கை பாருங்கள், நான் இண்டெக்ஸ் ஃபிங்கர் வச்சு நல்லா கீழே அமுத்தி அது கீழேருந்து இழுத்துட்டே வாங்க. பாருங்கள், இந்த ரெண்டு சைட்லேயும் அது சென்டரை வச்சு அப்படியே அமுத்தி நல்லா இழுத்துட்டே வாங்க. பர்ஃபெக்டாக வந்துடும். உங்களுக்கு எங்கேயும் மேஷ் ஆகவே ஆகாது. நிறைய பேர் இந்த மாதிரி சிப்ஸ் பண்ணும்போது ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் என்னென்னா, கீழே ஒட்டிட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிட்டு திரும்பி வராது. அது அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டிகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ரெசிபி இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். எப் என்ன ஆகும்னா, நம்ம சூடான எண்ணெயில் நீங்கள் இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் போடும்போது மட்டும் ஒன் ஒன் மினிட் மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து மேலே மேலே வந்துடும். ஸோ நீங்கள் போடுறதுக்கு உடனே நீங்கள் இது போடுறதுக்கு அப்புறமா நீங்கள் உடனே ஹையில் வச்சுக்கோங்க. இந்த நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டுற மாதிரி போட்டிங்க, அந்த ஹையில் வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று பிரிஞ்சு வந்துடும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் சிம்மில் வச்சுனீங்கன்னா அப்படியே விட்டிங்கன்னா ஆயில் வந்து நிறைய இழுத்துட்டே வந்துடும். ஸோ நீங்கள் சிம்மில் வச்சுட்டு உடனே நீங்கள் ஹை ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. சிம்மில் ஏன் வைக்க சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் போடும்போது கையில் எண்ணெய் பே மேலே வந்துடும். ஸோ அதனால தான் நீங்கள் ஹை சிம்மில் வச்சுட்டு அது போடுறது உடனே நீங்கள் ஹையில் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு வந்துரும்னு. இது நல்லா ஷைனிங்கோடு வந்துடும். நீங்கள் கடையில் வாங்குகிற ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். இது இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக பண்ணி உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுங்க. உங்களோட ரெசிபியோட ஃபீட்பேக் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ரெசிபிஸு நம்ம சேனலில் இன்னும் நிறையா வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த ரெசிபி பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி டிப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எண்ணெயும் நிறையா இழுக்காது, அதே மாதிரி டேஸ்டி கூ டேஸ்ட்டும் கூடி வரும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக தான் நம்ம சேனலை ஃபா ஃபாலோ பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கே நான் இன்னும் நல்ல நல்ல ரெசிபிஸும் ஈஸியான ரெசிபிஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பாருங்கள், ரொம்ப கருகி விடாதுங்க, அப்படியே எடுத்துருங்க. எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை பேப்பர் எது தேவையில்லை, அப்படியே நீங்கள் பவுலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் எதுவுமே இருக்காது. பாருங்கள், இந்த ரெசிபி உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரெசிபி நிறைய பேர் வீட்டில் செய்வாங்க, ஆனால் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்களோ இல்லையான்னு தெரியல. இது இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் மட்டும் பண்ண மறக்காதுங்க. ஏன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.